Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
கத்தோலிக்க மரபு அறிவுத்திறனை ஒரு தெய்வீக கொடையாக கருதுகிறது. தொழில்நுட்ப முன்னேற்றங்கள் சமத்துவமின்மையை குறைத்து அனைவருக்கும் பயனளிக்க வேண்டும். மேலும் அது மனிதாபிமான மற்றும் சமூக ஒருங்கிணைக்கப்பட்ட உலகத்தை ஊக்குவிக்க வேண்டும். திருத்தந்தை பிரான்சிஸ் கத்தோலிக்க மரபு அறிவுத்திறனை ஒரு தெய்வீக கொடையாக கருதுகிறது என்றும், மனித மாண்பு மற்றும் கடவுளின் படைப்புடன் இணைந்திருக்கும் போது அம்மரபு அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தின் முன்னேற்றத்தை ஆதரிக்கிறது என்றும் கூறினார் திருத்தந்தை பிரான்சிஸ். சுவிட்சர்லாந்திலுள்ள தாவோசு என்னும் மலை வாழிடத்தில் நுண்ணறிவு காலத்திற்கான ஒத்துழைப்பு என்ற கருப்பொருளில் ஜனவரி இருபதாம் தேதி தொடங்கி நடைபெற்று வரும் இருபது முதல் இருபத்து நான்கு வரை உலக பொருளாதார மன்ற ஆண்டு கூட்டத்தின் தலைவருக்கு அனுப்பியுள்ள கடிதம் ஒன்றில் இவ்வாறு கூறியுள்ளார் திருத்தந்தை. செயற்கை நுண்ணறிவு என்பது மனித நுண்ணறிவின் விளைபொருளாக அதன் தன்னாட்சி கற்றல், முடிவெடுத்தல் மற்றும் உலகில் உண்மை மற்றும் மனிதகுலத்தின் பங்கு பற்றிய நெறிமுறை, சமூக மற்றும் தத்துவ கேள்விகளை எழுப்புகிறது என்பதையும் தனது உரையில் சுட்டிக்காட்டியுள்ளார் திருத்தந்தை. செயற்கை நுண்ணறிவு மனித திறன்களை மேம்படுத்தும் அதேவேளையில் அது ஒழுக்கம் மற்றும் சுதந்திரத்தில் வேரூன்றிய மனித முடிவெடுத்தலை மாற்றக்கூடாது என்பதை எடுத்துக்காட்டியுள்ள திருத்தந்தை, செயற்கை நுண்ணறிவு என்பது நீதி, உடன்பிறந்த உறவு மற்றும் சமூக நல்லிணக்கத்திற்கு முன்னுரிமை கொடுப்பதாக இருக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். தொழில்நுட்ப முன்னேற்றங்கள் சமத்துவமின்மையை குறைத்து அனைவருக்கும் பயனளிக்க வேண்டும் என்றும், மேலும் அது மனிதாபிமான மற்றும் சமூக ஒருங்கிணைக்கப்பட்ட உலகத்தை ஊக்குவிக்க வேண்டும் என்றும் விண்ணப்பித்துள்ளார் திருத்தந்தை. செயற்கை நுண்ணறிவின் பயன்பாடுகள் பொது நலனுக்காக பணியாற்றுகின்றனவா மற்றும் மனித மாண்பை மதிக்கின்றனவா என்பதை அரசுகள், வணிகங்கள் மற்றும் சமூகம் விமர்சன ரீதியாக மதிப்பீடு செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டுள்ளார் திருத்தந்தை. செயற்கை நுண்ணறிவின் சவால்களை எதிர்கொள்ளவும் அனைவரின் நல்வாழ்வுக்கான அதன் திறனை பயன்படுத்தவும் துணை செயல்பாடு போன்ற கொள்கைகளால் வழிநடத்தப்படுகின்ற ஒரு கூட்டு மற்றும் பொறுப்பான அணுகுமுறைகள் இன்றியமையாதவை என்பதையும் குறிப்பிட்டு காட்டியுள்ளார் திருத்தந்தை.
இந்த Anbiyam YouTube சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.